மகனே, தங்க மகனே, ஆத்து பக்கம் போகாத, ஆறு புள்ள தண்ணி ஓடுது. செல்ல மகனே, செல்ல மகனே, செல்ல மகனே, செட்டு சேர்ந்து போகாத, ஆத்துல நீ குளிக்காத, பாலத்தில் இருந்து பொத்துன்னு விழாத தங்க மகனே, சுழலில மாட்டிக்கொள்ளுவாய் செல்ல மகனே. ஆறு நிறைய தண்ணி ஓடுது தங்க மகனே, ஆத்துல அடிச்சுக்கிட்டு போயிடுவாய் செல்ல மகனே. தங்க மகனே, செல்ல மகனே, வீட்டுக்கு வாடா அன்பு மகனே. பாத்ரூமில் குளிச்ச புள்ள ஆத்து பக்கம் போகலாமா? நீச்சலே தெரியாத புள்ள கடலுக்குள்ளே செல்லலாமா? ஆத்து பக்கம் போகாதடா, அத்து மீறி குளிக்காதடா, அம்மா அப்பா பேச்ச கேட்டு வீட்டிலே இருந்திடடா. ஜாலியா குளிக்க போன உன் ஜாதகம் முடிஞ்சு போச்சு, வீதியில நிலை குலைஞ்சு நிற்கதியா நிக்கிறமடா. படிக்கின்ற வயதினிலே படையிலே போகலாமா? என்ன பாவம் செய்தமாடா இந்த நிலைமை எங்களுக்கு? கொல்லி போட புள்ள இருக்குன்னு பெருமிதம் கொண்டமாடா, உனக்கு கொல்லி போட வச்சிட்டியே எப்பிறப்பில் காண்பமாடா. தங்க மகனே, செல்ல மகனே, வீட்டுக்கு வாடா அன்பு மகனே. நன்றி, வணக்கம். குழந்தைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளுமாறு கடலூர் மாவட்ட காவல்துறை சார்பாக உங்களை அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.